வணக்கம். பதிவு எண் ஐநூற்றி பதினாலு. சரஸ்வதி பாடல். மாணிக்க வினை ஏந்தி மாதேவி கலைவாணி தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். மாணிக்க வினை ஏந்தி மாதேவி கலைவாணி தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாய் நீ இங்கு வருவாய் நீ லயம் தரவேணி அம்மா. மாணிக்க வினை ஏந்தி மாதேவி கலைவாணி தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றோம் நாணம் வளர்த்தோம் பூமணக்க பூஜை செய்து பூவை மகிழ்வார். மாணிக்க வினை ஏந்தி மாதேவி கலைவாணி தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாள் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாள் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமெல்லாம் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அருள் அறிவை தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி பாரதி வான வாகதீஸ்வரி மாலினி காணும் பொருளும் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணினி. நான் முகநாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி. வானமுதும் தேனருளும் சிந்து கணி மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ இசை தரவாய் நீ இங்கு வருவாய் நீ லயம் தர வேண்டி அம்மா. மாணிக்க வினை தாண்டி இணையேந்தி மாதேவி கலைவாணி தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். நன்றி.